உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 32. அறையினுள் ஏதோ யோசனையுடன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த மகனை கண்டவாறு நின்றார் வாசுகி. என்னப்பா ஏதோ பலமா யோசிக்கிற போல கேட்டவாறே உள்ளே வர தன் அன்னையின் குரலில் திரும்பியவன், இல்லம்மா நீங்க எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல என்றான். ஆமாப்பா, கோவிலுக்கு போகணும், பால்குடம் எடுக்கிறாங்களாமே, நேர்த்தி கடன் செய்யறாங்களாம், இப்பதான் மதுரம்மா ஃபோன் பண்ணாங்க, வாப்பா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். இல்லம்மா நீங்க போயிட்டு வாங்க, நான் காலையில தானே போயிட்டு வந்தேன். நான் மட்டும் போகவா? முடியவே முடியாது, ஒழுங்கா கிளம்பி வர்ற, நான் கீழே வெயிட் பண்றேன் கூறிவிட்டு கீழே சென்றார் வாசுகி. காலையில் தான் கோவிலில் வைத்து தேன்மொழியிடம் கோபமாக பேசியது நினைவு வர, அவ அப்பா பேசினதுக்கு அவகிட்ட கோபத்தை காட்டிட்டேனே, தப்பெல்லாம் சக்தி மேல, பாவம் ஏன் தேனு, அவகிட்ட பேசியே ஆகணும் நினைத்தவனோ தன் அன்னைக்காக கிளம்பி கீழே வர இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு சென்றனர். கோவிலுக்கு சென்றதும் செண்பகத்திடமும் மதுரம் பாட்டியிடமும் வாசுகி பேச ரஞ்சித்தின் விழிகளோ தேன்மொழியை தேடியது. ஹலோ ரஞ்சித் மாமா, யாரை தேடுறீங்க என்று ஆராதனாவின் அருகில் நின்றிருந்த கௌதம் கேட்க மெல்ல புன்னகித்து, ஒன்னும் இல்லடா என்றான். ரஞ்சித், தேன்மொழி இன்னும் வரல, இனிமேதான் உங்க வீட்டுல இருந்து வருவாங்க என்று ஆரா கூறி முடிக்கும் முன்னே நந்துவும் அஸ்வினும் வந்துட்டாங்க என கத்திய கௌதம் அவர்களை நோக்கி ஓடினான். தேன்மொழி அவள் அண்ணனிடம் பேசியவாறு நடந்து வருவதை பார்த்து கொண்டிருக்க, தன் அண்ணனிடம் பேசினாலும் அவள் பார்வை தன்மேல் இருப்பதை நன்கு உணர்ந்தாள் தேன்மொழி. அதன் பின் செய்ய வேண்டிய நேர்த்திக்கடன் அனைவரும் செய்ய அம்மனின் முன் கிடாய் வெட்டவே அது துடிப்பதை காண முடியாமல் அங்கிருந்து விலகிச் சென்றாள். தேன்மொழியை பார்த்து கொண்டிருந்த ரஞ்சித் அவள் விலகிச் சென்றதும் அவள் பின்னாலே சென்றான். யாருமில்லாத இடத்தில் நின்ற தேன்மொழியை பின் சென்று நின்று அவளை அழைத்தான். என்னாச்சு தேனு, ஏன் வந்துட்ட? ஒன்னும் இல்லை ரஞ்சித், அங்க நிக்க முடியல, அதான் வந்தேன். சாரிமா செல்லம், என்னை மன்னிச்சிருடா. நான் இந்த 2 நாள் உங்ககிட்ட பேச முடியாம எப்படி தவிச்சேன் தெரியுமா? எவ்வளோ கால் பண்ணேன், ஒரு தடவை அட்டன் பண்ணி நான் பிஸியா இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. உங்க கூடவே இருக்கணும், உங்க குரலை கேட்டுக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களை நினைக்காத நாளே இல்லை. ஆனா நீங்க ஒவ்வொரு தடவையும் என்னை நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிங்க என்று அழுகையுடன் கோபமாக உரைக்க, தேனு என்றவாறு அவளை இழுத்து அணைத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். இப்படியே உங்க கூடவே இருக்கணும் போல ஆசையா இருக்கு மாமா என்றவள் அவன் நெஞ்சில் அழுத்தமாக சாய அவளது அன்பிலும் அணைப்பிலும் முழுவதும் கரைந்தான்.
நடு இரவு என்பதால் தன் வீட்டிற்கு செல்வதற்காக காரினை எடுக்க வந்த மருதும் செல்வாவும் இருவரையும் பார்த்து அப்படியே நின்றனர். பாட்டி, இப்போ ஏன் வீட்டுக்கு போகாம எல்லாரும் இங்க இருக்கோம்? இந்த நைட்டுல இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிய போகுது, எனக்கு தூக்கம் வருது பாட்டி என்றவாறு மதுரம் பாட்டியின் மடியில் சாய்ந்தாள் ஆராதனா. ஆரா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கருப்பசாமி வேட்டைக்கு போயிருக்கல, வந்துடும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். திடீரென்று அனைவரும் எழுந்து நிற்க பலத்த சத்தத்துடன் யாரோ ஓடி வருவது வேகமாக எழுந்து கண்டாள் ஆராதனா. கழுத்தில் மாலை அணிந்து கையில் பெரிய வீச்சருவாளுடன் கருப்பு வண்ண உடையில் கத்தியவாறு பூக்குழியில் இறங்கிய தன் தாத்தா வெங்கடாச்சலத்தை கண்டு பயந்தாள். அருகில் இருந்த தேன்மொழியை இறுக பற்றி கொண்டாள் ஆராதனா. அதன் பின் நேர்த்திக்கடன் செய்ய வேண்டிய அனைவரும் பூக்குழியில் இறங்க கருப்பசாமியிடம் குறி கேட்டு திருநீர் பெற்றுக் கொண்டனர். சக்தி சென்று ஆசீர்வாதம் வாங்க அவனை ஆசீர்வதித்தவர், உன் உயிருக்கு ஆபத்து இருக்குடா என்று ஆரியவாறே உரைக்க, சாமி என்ன சொல்றீங்க? என் பையனுக்கு ஆபத்தா? யாரால சாமி என்று பதறியவாறு சிவநாதன் கேட்டார். இவனாலதான் ஆபத்து என்று மருதும் செல்வாவும் நின்ற இடத்தில் கை காட்ட அவர்களின் முன்னே ரஞ்சித் நின்றதால் அனைவரும் ரஞ்சித் என நினைத்து கொண்டனர். சாமி, நாங்க இப்ப என்ன பண்ணணும் என் பையனை காப்பாத்த? ஒன்னும் பண்ண வேண்டாம், அதை அந்த கற்பனையே பார்த்துக்கிடுவான் என்றதும் சிவநாதனின் மனதில் சற்று நிம்மதி பரவ விலகினார். அதன் பின் சாமியை தரிசித்து விட்டு வீட்டுக்கு செல்ல ஆராதனாவோ தன் தாத்தா சொன்னதையே நினைத்து கொண்டிருந்தாள். வீட்டுக்கு சென்றதும் தன் பாட்டியிடம், பாட்டி, தாத்தா சொன்னதெல்லாம் நடக்குமா? பயத்துடன் கேட்க, ஆமா, சாமி சொன்னா அப்படியே நடக்கும். அப்போ ரஞ்சித்தால சக்தி உயிருக்கு ஆபத்தா? நீ அப்படி நினைக்காத, சக்திக்கு ஒன்னும் ஆகாது. உங்க தாத்தா சொன்னாருல்ல, நீ போ, போய் கொஞ்ச நேரம் தூங்கு. சரி பாட்டி என்றவாறு அதையே நினைத்து கொண்டு தன்னறைக்கு சென்று படுக்கையில் சாய்ந்து யோசித்தவாறே சிறிது நேரத்தில் தூங்கினாள். அதே நேரம் பார்வதியும் ஐயா கூறியதையே நினைத்து கொண்டிருக்க, அத்த என்றவாறு சமையலறைக்குள் நுழைந்தாள் தேன்மொழி. எதுவும் பேசாமல் யோசனையுடன் இருந்த பார்வதியை கண்டவளோ, அத்த, நீங்க நினைக்கிற மாதிரி அத்தானுக்கு எதுவும் நடக்காது, நீங்க கவலைப்படாம இருங்க. அப்புறம் பாட்டி ரஞ்சித் வீட்டுல போய் மீன் குழம்பு கறி சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நான் அப்பா கோயில இருந்து வர்றதுக்குள்ளயும் கொடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க கொடுங்க என்றவாறு அதனை வாங்கி கொண்டு ரஞ்சித்தின் வீட்டுக்கு சென்றாள் தேன்மொழி. ரஞ்சித்தின் வீட்டுக்கு சென்று அதை வாசுகியிடம் கொடுத்து விட்டு மாந்தோப்பின் வழியாக திரும்பி வர யாரோ சற்றென்று இழுக்கவும் நிலை தடுமாறினாள். வேகமாக தன்னை இழுத்தவனை தள்ளிவிட்டு அவனை அறைய போக கரத்தினை தடுத்து அருகில் இழுக்க அவன் முகம் கண்ட பின்னே நிம்மதியானாள். ரஞ்சித், என்ன இது இப்படி விளையாடுறீங்க? தனியா போற பொண்ணை இழுக்கிறதெல்லாம் என்ன பழக்கம்? கோபத்துல நான் அடிச்சிருந்தா விடுங்க என்ன என்றவாறு அவனிடம் இருந்து விலக, நான் ஒன்னும் தெரியாத பொண்ணை இழுக்கல, என் பொண்டாட்டியத்தான் இழுத்தேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால என்று இழுத்து கொண்டிருக்கவே, போங்க போய் விளையாடுங்க ரஞ்சித், அப்பா வேற வீட்டுக்கு வந்துருவார், நான் போகணும்ப்பா என்றவாறு அவனை தள்ளிவிட்டு செல்ல முயன்றாள். அவளின் கரத்தினை அழுத்தமாக பற்றியவன் சட்டை பையில் வைத்திருந்த மஞ்சளை எடுத்து அவளின் மீது உரிமையுடன் தடவ போக, ஐயோ அப்பா என கத்தி எவ்வளோ பார்க்க, சற்றென்று அவன் கையில் வைத்திருந்ததை பிடுங்கி தன்னவன் முகம் முழுவதும் பூசினாள் தேன்மொழி. விழிப்பு தட்ட மெல்ல விழித்திறந்த ஆராதனா மணியினை காண அதுவும் மதியம் 2 காட்டியது. வெளியில் செல்ல அனைவரும் சேர்ந்து மதிய உணவு உண்டு கொண்டிருந்தனர். பாட்டி, திருவிழா முடிஞ்சதா? அவ்வளோதானா? சோகமாய் கௌதம் கேட்க, இல்லடா கண்ணா, இன்னும் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுவாங்க, சாயங்காலம் விளையாட்டு போட்டி இருக்கு, வேஷம் போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க, அப்புறம் இன்னும் ஒரு வாரத்துக்கு நைட்டு கச்சேரி, நாடகம், கரகாட்டம்லாம் போடுவாங்க, நாளைக்கு வேற முளைப்பாரிய போய் ஆத்துல வேற கறப்பாங்க. ஓ அப்படியா, அப்ப நான் நந்து வீட்டுக்கு போய் இப்பே விளையாட போறேன் தண்ணி ஊத்தி என கூறியவாறு விளையாட ஓடினான் கௌதம். டேய் கௌதம் நில்லடா, செண்பகம் உரைக்க அவர் கூறியதை கேட்காமல் ஓடினான். ஆரா, நீ சாப்பிட்டு போமா, அவன் தனிய வர போறான், விளையாடும் போது கீழே விழுந்துட போறான், பாத்துக்கோ என தன் மகளிடம் கூறினார் செண்பகம். சரிம்மா என்றவாறு சாப்பிட்டு முடித்து சக்தியின் வீட்டுக்கு சென்றாள் ஆராதனா. சக்தியின் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்த மறுநொடி மஞ்சளால் அவளை அபிஷேகம் செய்தான் சக்திவேல். திடீரென்று யாரோ தன்மேல் தண்ணீரை ஊற்றியதும் நிமிர்ந்து காண சக்தி யாரும் அறியா வண்ணம் அவளை பார்த்து கண்ணடித்தான். சக்தி உன்ன என்று கோபமாக நெருங்கிய வேளையில் அத்தைக்கு நானு நானு என போட்டி போட்டு கொண்டு அவளை இழுத்து நந்துவும் அஸ்வினும் அவள் முகம் முழுவதும் தலை என அனைத்தும் மஞ்சளை அப்பினர். அதே நேரம் தேன்மொழியும் வர, ஓ நீ மாட்டிக்கிட்டேயா இப்ப, இவ்வளவு நேரம் என்ன பாடா படுத்துனாங்க, இப்ப நீயா என்ஜாய் என்றவாறே செல்ல, ஓ இவங்க மட்டும்தான் பண்ணுவாங்களா, நானும் பண்ணுவேன் என்ற ஆராதனா நந்துவின் கரங்களில் இருந்த மஞ்சளை பிடுங்கி மூவரையும் ஓட்டத்தை பிடிக்க அவர்களை விரட்ட ஆரம்பித்தாள். இவர்களின் விளையாட்டை பார்த்து பெரியவர்கள் அனைவரும் சிரிக்க சிவநாதனின் வீடே கொண்டாட்டத்தில் களைகட்டியது. மாலை நேரம். சிறியவர்கள் பெரியவர்கள் என அனைவருக்கும் ஓட்டப்போட்டி, கபடி போட்டி, உரியடித்தல் என்று விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றனர். பெண்களுக்கு ஓட்டப்போட்டி வைக்க தேன்மொழி கலந்து கொண்டாள். ஆராவனையும் சேர உரைக்க சற்று யோசித்தவள் தன் தந்தையை பார்க்க அவர் சரி என்றதும் ஒத்துக்கொண்டாள். அனைவரும் தேன்மொழிதான் முதலில் வருவாள் என எதிர்பார்த்திருக்க, ஆனால் முதலில் ஆராதனாவே வந்து வெற்றி பெற்றாள். சக்தியோ அதை நம்ப முடியாமல் கண்டான். விரதம் இருந்து சரியாக சாப்பிடாததால் அதுவும் ஓடி வந்ததில் ஆராதனா திடீரென மயங்கிச் சரிய அனைவரும் வேகமாய் அவளருகில் வந்தனர்.
அனைவரும் வருவதற்கு முன் அவளை தூக்கி தன்மடியில் வைத்த சக்தி அவளின் கன்னம் தட்டி அமு அமு என புலம்பினான். தேன்மொழி வந்து தண்ணீர் தர அவள் முகத்தில் தெளிக்க மறுபடியும் அவளை தட்டி தட்டி எழுப்ப மெல்ல கண் விழித்தாள் ஆராதனா. அனைவருக்கும் சற்று நிம்மதி பரவியது. சக்தியின் பதட்டம், மஞ்சள் தண்ணீர் விளையாடும் போது இருவரின் நெருக்கம், திருவிழாவின் ஒவ்வொரு நொடியும் ஆராவுடன் சக்தி இருந்தது. அன்று தாமரையின் திருமணத்தின் போது இருவரின் பார்வை பரிமாற்றம் அனைத்தையும் நினைத்தவர் மனதில் சந்தேகம் எழுந்தது. அதன் பின் ஒவ்வொரு நிமிஷம் அவர்களையே கண்டு கொண்டிருந்தார். ஆண்களுக்கு வழுக்கு மரம் ஏறும் போட்டி வைக்க ஒவ்வொரு ஊர்க்காரர்களாக ஏற அதன் உச்சியில் இருந்து எடுப்பதை எடுக்க முயன்று தோற்று போனார். சக்தி ரஞ்சித்தும் மற்றும் ஊரில் இருப்பவர்கள் அதை எடுக்க முயல உச்சத்தில் சக்தி நின்றான். தேன்மொழி சந்தோஷத்தில் குதிக்க தன் தாத்தா சொன்னதையே நினைத்த ஆராதனாவோ சக்திக்கு எதுவும் நடந்துவிடக் கூடாது என்ற பயத்தில் இருந்தாள். சக்தி அதன் மேல் இருந்த மஞ்சள் துணியை எடுத்து ஆட்டும் வரை தவிப்பில் இருந்த ஆராதனாவே கண்டுகொண்டிருந்தார் வேல்முருகன். அதற்கு பிறகு இரவு கரகாட்ட கச்சேரி, மறுநாள் முளைப்பாரி கரைத்தல் என ஒவ்வொரு நொடியும் இருவரையே வேல்முருகன் பார்த்து கொண்டிருக்க இருவரையும் கவனித்ததில் தன் மகளை கவனிக்க தவறினார் தேன்மொழியின் அன்பு தந்தை. நன்றி.